Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யாத்திராகமம் 14:14. கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு வருகிறதான எல்லா உபத்திரவங்களிலும் பிரச்சனைகளிலும் அவமானங்களிலும் அவர் துணையாக நின்று அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஐயோ இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லையா, இந்த பிரச்சனையை என்னால தீர்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை கண் கலங்கலாம், அங்கலாய்க்கலாம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து அவருடைய பாதத்தில் உங்கள் பிரச்சனைகளை வைக்கும் பொழுது உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, வேதம் சொல்லுகிறது, மனுஷர்களால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று. இனிமேல் எல்லாத்தையும் அவர் சமூகத்துல விட்டுட்டு நீங்க சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.